இந்தியாவிலே அதிகமாக போதைப் பொருட்களை large bust in recent time three thousand three hundred K G drug seized off Gujarat coast. குஜராத்துடைய கடற்பகுதியில் அதிகமான அளவில் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இதற்கெல்லாம் என்ன பதிலை மோடியும் அமித்ஷாவும் இங்கே தமிழ்நாட்டில் ஒருத்தர் கத்திட்டு இருக்கார் அண்ணாமலையின், இதுக்கெல்லாம் நாட்டு மக்களுக்கு பதில் சொல்லணும். இப்போ இந்த போதைப் பொருள் எங்கிருந்து வருது? வெளிநாடுகளிலிருந்து வருது. குறிப்பாக ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், நம்முடைய அண்டை நாடுகளிலிருந்து இந்தியாக்குள்ளே வருது. இந்தியாக்குள்ளே இது எப்படி வரும், வருவதற்கு என்னென்ன வாய்ப்புகள் அப்படின்றத நாம் இதை ஆய்வு பண்ணி பார்த்ததில் ஒன்றிய அரசிற்கு தெரியாமல் வருவதற்கு வாய்ப்பில்லை. ஒன்றிய அரசிற்கு தெரியாமல் இவ்வளவு லட்சம் கோடிகள் போதைப் பொருள் வருவதற்கு எந்தவித முகாந்திரமும் இல்லை. குறிப்பாக நம்மக்கிட்ட இருக்கிற ஒன்றிய காவல்துறைகள், ரான்னு சொல்கிறோம், ரிசர்ச் அண்ட் அனலைசிஸ் விங், அது ரா வந்து வெளிநாட்டு விவகாரங்களை பார்த்து வருகிறார். ஆப்கானிஸ்தான்லேயும் இருப்பாங்க, பாகிஸ்தான்லேயும் இருப்பாங்க. அப்போ எப்படி இந்தியாவுக்குள் இந்த போதைப் பொருட்களை இவர்கள் கடத்த முடிகிறது? அதற்கப்புறம் ஐபின்னு இந்தியாவுக்குள்ளே இருக்காங்க. இந்த ஐபி என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? ஒரு ஒரு நகர்வும் கூர்ந்து கவனித்து வருகின்ற இன்டெலிஜென்ஸ் பியூரோ எப்படி இதை கோட்டை விட்டது? அதற்கு பிறகு நம்முடைய எல்லைகளை பாதுகாப்பதற்கு கடல் வழியாக கோஸ்ட் கார்டு, நேவி இருக்கிறது. எப்படி இவர்கள் இதை அனுமதித்தார்கள்? ஐடிபிபி என்கிற இந்தோ திபெத் பார்டர் போலீஸ், இவர்கள் ஏன் இதை அனுமதித்தார்கள்? இப்படி பல கேள்விகள் வருகின்றன.
திமுக வந்த பிறகு நமக்கு தெரியும், நமக்கே சாதாரணமா முகம் சுளிக்கும் அளவுக்கு என்ன தெருவோரத்துல தேவையில்லாத யாரோ நடமாடுறாங்களே, எதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு செல்லக்கூடிய குழந்தைகள் எதற்கு பியர் பாட்டிலோட ஒரு போட்டோ திடீர்னு வருது, இதெல்லாம் திடீர்னு பார்க்கணும். ஒரு அரசு பள்ளியினுடைய மாணவ செல்வங்கள் அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள்ட்ட தகராறு பண்றாங்க, கேட்டாங்க ஒரு பியர் பாட்டில். ஏன் குழந்தைகள், நம்முடைய சகோதரிகள் அவங்க அந்த பியர் குடிப்பதை போன்ற புகைப்படம், பள்ளிக்கூடத்துக்கு செல்லக்கூடிய அந்த புத்தக பையில தேவையில்லாத விஷயங்கள், இதையெல்லாம் அதிர்ச்சியாக முப்பத்தி மூன்று மாத காலமாக பார்த்து கொண்டே இருக்கின்றோம். சாதாரணமாக எல்லோரும் என்ன பேச ஆரம்பிச்சிருக்கோம்னா, என்னன்னே திமுக வந்ததுக்கு அப்புறம் கஞ்சா புழக்கம் அதிகமா இருக்கு, என்னன்னே தேவையில்லாத ஆளுகளா நடமாடுறாங்க, ரொம்ப எளிதா கிடைக்குது, கல்லூரிக்குள்ள கிடைக்குது, ஹாஸ்டல் வரைக்கும் போயிருச்சு. திமுக எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது நாங்கள் போடுகின்ற முதல் கையெழுத்தே டாஸ்மாக்கை ஒழிப்பதுதான் எங்களுடைய முதல் கையெழுத்துன்னு இதே திமுக கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு கையில் ஒரு பலகையை வைத்து விட்டு வீட்டுக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்ணோம். அதையும் பார்த்து சலிச்சிட்டோம்.
இன்னைக்கு மக்கள் பாரதிய ஜனதா கட்சி என்ன கேட்கிறாங்கன்னா, ஐயா அறுபது வருஷமா மாத்தி மாத்தி ஓட்டு போட்டோம், எல்லா கட்சிகளும் சாராயத்தை வைத்து தன்னை வளர்த்து கொண்டிருக்கின்றார். அந்த கட்சியை சார்ந்தவங்களே சாராய ஆலை நடத்துறாங்க, அந்த கட்சிக்குள்ள இருக்கிறவங்களே இன்னைக்கு போதைப் பொருட்களை விற்பனை செய்யறாங்க. திடீர்னு எப்படி கஞ்சா புழக்கம்? டாஸ்மாக்கை திறந்து வைத்து ஆறு போல தண்ணி ஓடிக்கொண்டிருக்கிறது. ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் இந்த ஆண்டு வருமானம், ஐம்பதாயிரம் கோடி இந்த வருஷம். டாஸ்மாக்ல யாரு கொடுக்கறாங்க? ஏங்க, இப்ப திமுக காரன் ஆட்சியில் இருந்தாவே பணத்தை ஒரு முப்பது ரூபாய் எடுத்துட்டு தான் அறுபது ரூபாய் செலவு பண்ணுவான். திமுக காரன் நடத்துற சாராய ஆலையில் நல்ல சரக்கு கொடுப்பான்னு நினைக்கிறீங்களா நீங்க? கண்டிப்பா கொடுக்க மாட்டேன். திமுக நடத்தக்கூடிய சாராய ஆலையில பாதி தண்ணியும் பாதி சரக்கையும் கலந்துதான் டாஸ்மார்க் அனுப்புறான். இன்னைக்கு என்ன மது புழக்கத்திற்கு கஞ்சா புழக்கத்திற்கு அதிகம் காரணம் என்னன்னா, நீங்க நினைக்கிறீங்க காலேஜ் பசங்கன்னு ஒரு பக்கம் நினைக்கிறீங்க, இல்லைங்க ஐயா, அடித்தட்டு மக்கள் டாஸ்மாக்கு இத்தனை காலமாக யார் செல்லுகின்றார்களோ அவர்கள் என்று கஞ்சாவை நோக்கி திரும்பி இருக்கின்றார். உண்மையாலுமே நாம் நியாயமா பேசணும்னாங்க, இருநூறு ரூபாய்க்கு கஞ்சா இருக்கு, நூறு ரூபாய்க்கு இருக்கு, ஐம்பது ரூபாய்க்கு இருக்கு, சரஸ் இருக்கு, ஐநூறு ரூபாய்க்கு ஹஷீஸ் இருக்கு, ஐயாயிரம் ரூபாய்க்கு அபின் இருக்கு, இருபதாயிரம் ரூபாய்க்கு சிந்தட்டிக் ட்ரக் இருக்கு. அதனால் கஞ்சாவை பொறுத்தவரை பணக்காரனா ஏழையா பார்க்காதுங்க. கஞ்சாவை பொறுத்தவரை வயசு அதிகமா வயசு கம்மியா பார்க்காது. கஞ்சாவை பொறுத்தவரை யாருக்கு போதை வேண்டுமோ அவருக்கு கொடுக்கலாம் மட்டும்தான் கஞ்சா பார்க்கும். அதனால் நம்முடைய நோக்கம் கஞ்சாவை நீங்கள் ஒழிக்க வேண்டும் என்றால், தமிழகத்துல குறிப்பாக இந்த ட்ரக்ஸ் கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டும் என்றால் டாஸ்மாக்கை மூட வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. N C B, coast guard, directorate of revenue intelligence, D R I, Tamil Nadu காவல்துறை, இவங்க எல்லாருமே ஒரு ஒரு புள்ளிங்கய்யா. ஆனா முற்றிலும் நீங்கள் போதை கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டும் என்றால் முதல்ல மக்கள்கிட்ட போய் நம்ம சொல்லணும், இது வேண்டாம். அதிகாரம் நம்முடைய கையிலே கிடைக்கும் பொழுது தமிழகத்துல ஒரு ஒரு தாயும் கவலைப்படாம என் பையன் பொண்ணு ஸ்கூலுக்கு போறாங்க. நான் ஒரு தாய்க்கு கொடூரம் என்னங்க, சொந்த குழந்தையை சந்தேகப்படுவதுதான் ஒரு தாய்க்கு வந்து ரொம்ப கொடூரமே. அதான் நம்ம சொந்த குழந்தையை நம்ம சந்தேகப்படுற அளவுக்கு நமக்கு தள்ளி வச்சிருக்காங்க. சொந்த குழந்தையை சந்தேகப்படக்கூடிய அவலம் எந்த ஒரு தாய்க்கும் வரக்கூடாது. இப்ப தாயே போய் நல்ல பையனா இருந்தாலும் அந்த பேக்கை ஓபன் பண்ணி செக் பண்ற கதை எனக்கு தெரியும். இல்ல நம்ம பையன் நல்லவன் தான், ஆனா அந்த பக்கத்து பெஞ்சு பையன் கொஞ்சம் சரியில்லை, அதனால நம்ம பையனுடைய பேக்கை ஓபன் பண்ணுவோமா? அந்த பையன் சிவனேன்னு டியூஷன் போயிட்டு வந்தா கூட தாய் கேட்கறாங்க, ஏன் ஒரு மணி நேரம் லேட்டு? ஐயா நீங்க ஏதோ போதை கலாச்சாரம் நினைச்சிடாதீங்க. வீட்டுக்குள்ள ஒரு தாய் தன்னுடைய மகனையும் மகளையும் சந்தேகப்படும் அளவுக்கு திமுகவுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. நம்மளே பயப்படுறோம். நம்ம குழந்தை நல்லா இருந்தா கூட பள்ளிக்கூடத்துல கெட்டு போயிருவானோ, ஸ்கூல் பஸ்ல இறங்கி நடந்து வர்றான், யாராச்சும் பேசி கேசி கெடுத்திருப்பாங்களோ. அதனால் நாமே பள்ளிக்கூடத்தினுடைய புத்தக பையை திறந்து பார்க்கின்றோம், ஏதாச்சும் உள்ள இருக்கா, வெள்ளை கலர் பொடி ஏதாச்சும் தெரியுதா, பையன் ஒழுங்கா சாப்பிட்றானா. இது எந்த ஒரு தாய்க்கும் இந்த அவலம் வரக்கூடாது என்றால் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் வந்து அமர வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம். சகோதர சகோதரி, ஆண்ட கட்சிகள்லாம் டாஸ்மாக்கை வளர்த்துட்டு அந்த கட்சிகள்லாம் இன்னைக்கு கருப்பு சட்டை போட்டுட்டு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க.
இதை விட கொடுமை எங்கேயுமே இல்லை. ஆளுகின்ற கட்சி தப்புன்றாங்க விடுங்க, ஆண்ட கட்சிகள் கருப்பு சட்டை போட்டு நடத்துறாங்க. அப்ப அவங்க சொல்லணும்ல, அப்ப எதுக்கு உங்க ஆட்சியில் எதுக்கு டாஸ்மாக் திறந்து வச்சிருந்தீங்க, உங்க ஆட்சியில் எதுக்கு ஐயாயிரத்தி ஐநூறு கடைகள் வைத்திருந்தீர்கள் என்று. ஐயா, இன்னைக்கு எல்லா கட்சிகளிலிருந்தும் தனித்து நிற்கக்கூடிய ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி. ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல அடுத்த ஒரு வார காலம் முழுமையாக நாம் இருப்போம். இப்ப சகோதரர் போட்டிருக்காரு பாருங்க, say no to drugs and D M K. நான் சொல்றேங்க, say no to drugs and Dravidian parties. இந்த டிங்கிறது எல்லாத்தையும் தானே குடிக்குதுங்க. வேண்டாம். இன்னைக்கு எதுக்கு நாடகம், எதுக்கு கபட நாடகம்? இன்னைக்கு வந்து எதற்கு கபட நாடகம்? உங்க ஆட்சியில அதே டாஸ்மார்க்க ஒரு மாட்டுக்கிட்ட பால் கறக்கிற மாதிரி அதே டாஸ்மார்க் வச்சு உறிஞ்சி எடுத்தீங்க. மக்கள் எப்படி போறாங்க, எவன் சாவறான், எவன் பொழைக்கிறான், எவன் குடல்ல புண்ணு வருது, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. டாஸ்மார்க் பணம் வருதா, கமிஷன் வருதா? அதனால் மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் நம்முடைய பாரத பிரதமர் மோடி ஐயா சென்னையில சொன்னாங்க, எனக்கு வருத்தம் அளிக்கிறது, என்னை சங்கடப்படுத்துகிறது, எனக்கு நெருடலாக இருக்கிறது தமிழகத்தினுடைய போதை கலாச்சாரம் அதிகரித்திருப்பது. இன்னைக்கு நம்முடைய கடமை, மோடி ஐயா சொன்னதை ஒரு சங்கல்பமாக எடுத்து நாம களத்துல வேலை செய்வோம். திமுக வந்த பிறகு நமக்கு தெரியும், நமக்கே சாதாரணமா முகம் சுளிக்கும் அளவுக்கு என்ன தெருவோரத்துல தேவையில்லாத யாரோ நடமாடுறாங்களே, எதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு செல்லக்கூடிய குழந்தைகள் எதற்கு பியர் பாட்டிலோட ஒரு போட்டோ திடீர்னு வருது, இதெல்லாம் திடீர்னு பார்க்கணும். ஒரு அரசு பள்ளியினுடைய மாணவ செல்வங்கள் அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள்ட்ட தகராறு பண்றாங்க, கேட்டாங்க ஒரு பியர் பாட்டில். ஏன் குழந்தைகள், நம்முடைய சகோதரிகள் அவங்க அந்த பியர் குடிப்பதை போன்ற புகைப்படம், பள்ளிக்கூடத்துக்கு செல்லக்கூடிய அந்த புத்தக பையில தேவையில்லாத விஷயங்கள், இதையெல்லாம் அதிர்ச்சியாக முப்பத்தி மூன்று மாத காலமாக பார்த்து கொண்டே இருக்கின்றோம். சாதாரணமாக எல்லோரும் என்ன பேச ஆரம்பிச்சிருக்கோம்னா, என்னன்னே திமுக வந்ததுக்கு அப்புறம் கஞ்சா புழக்கம் அதிகமா இருக்கு, என்னன்னே தேவையில்லாத ஆளுகளா நடமாடுறாங்க, ரொம்ப எளிதா கிடைக்குது, கல்லூரிக்குள்ள கிடைக்குது, ஹாஸ்டல் வரைக்கும் போயிருச்சு.